நீங்கள் அவர்களை அடித்தால் அவர்கள் எங்களை அடிப்பார்கள். ஹவுத்திகளை தாக்கிவிட வேண்டாம் என அமெரிக்காவிடம் கூறிய சவுதி அரேபியா. அமெரிக்காவின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டும் ஏமன் ஹவுத்திகள் மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்தியே தீர வேண்டும் என சில அமெரிக்க உயர் அதிகாரிகள் ஜோ பிடனை வலியுறுத்திய நிலையில் அந்த கருத்துக்கள் புறந்தள்ளப்பட்டுள்ளன. இதுகுறித்து பொலிட்டிகோ இணையதளம் முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஏமன் ஹவுத்திகள் மீது கடும் தாக்குதல் நடத்த வேண்டும் என சில அமெரிக்க அதிகாரிகள் கருதும் நிலையில் அதிபர் ஜோ பிடனுக்கு ஆலோசனை வழங்கும் முக்கிய 3 உயர் அதிகாரிகள் இந்த முடிவை நிராகரித்துள்ளதாக பொலிட்டிகோ இணையதளம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க போர் கப்பலுக்கும் ஹவுதிகளுக்குமான கடல் சண்டை 1 மணி நேரம் வரை நீடித்தது. பிறகு புதன்கிழமை மீண்டும் ஹவுத்திகளுக்கும் அமெரிக்காவின் USS மேசோன் போர் கப்பலுக்கும் இடையே நடுக்கடலில் சண்டை நடைபெற்றது. இப்படி ஹவுத்திகள் தொடர்ந்து அமெரிக்காவை சீண்டி வந்தாலும் அவர்களின் இலக்கு அமெரிக்கா அல்ல, இஸ்ரேல் தான் என்றும், எனவே அவர்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்த வேண்டாம் என அமெரிக்க உளவுத்துறை ஜோ பிடனிடம் பரிந்துரைத்துள்ளது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தலைவர்கள் ஹவுதிகள் மீது பதிலடி நடத்தலாம் என்றும், எனினும் தற்போது அது அவசர தேவையில்லை என்றும் வெள்ளை மாளிகைக்கு பரிந்துரை அனுப்பியுள்ளனர். மூத்த அமெரிக்க இராணுவ அதிகாரிகள், தளபதிகள், அதிபர் ஜோ பிடன், வெள்ளை மாளிகையின் கொள்கை வகுக்கும் அதிகாரிகள் என பல தரப்பினரும் கடந்த ஒரு வாரமாக ஹவுத்திகள் பிரச்சினை குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகின்றனர். ஆனால் இதன் முடிவில் ஹவுதிகளை நேரடியாக தாக்குவது என்ற திட்டத்திற்கு எந்த ஆதரவு கிடைக்கவில்லை. சவுதிக்கும் ஹவுதிகளுக்கும் இடையே அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் அமைதி பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் செய்து வரும் நிலையில் ஹவுதிகளை தற்போது தாக்கினால் சவுதியை அவர்கள் தாக்குவார்கள் என அமெரிக்கா அஞ்சுவதாக ஒரு முக்கிய அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் ஹவுதிகள் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து தங்கள் கூட்டாளிகளான சவுதி, அமீரகம் நாடுகளுடன் ஆலோசிக்கப்படும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் இவ்வளவு தயக்கத்திற்கு காரணம் சவுதி அரேபியா என மற்றொரு தகவல் தெரிவிக்கிறது. அமெரிக்கா ஹவுத்திகளை தாக்கினால் பதிலடியாக அவர்கள் சவுதியின் எண்ணெய் கிணறுகளை தாக்குவார்கள் என கூறப்படுகிறது. போர் விரிவடைவதை தாங்கள் விரும்பவில்லை என பென்டகன் செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் கூறுகிறார். தங்கள் இலக்குகள் தாக்கப்பட்டால் சவுதி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள எண்ணெய் கிணறுகள் தாக்கப்படும் என ஹவுதிகள் வெளிப்படையாக அறிவித்துள்ளனர்.